வா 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 வா.
ஃபஸ்ட்டு.
பார்த்தீங்கன்னா சாதா புறா, கர்ண புறா ரெண்டு இருக்குது.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பந்தயம் அந்த மாதிரி வைக்கிறாங்க.
8 பந்தயம்.
ஒரு வாரம் தவடால்னா ஒரு வாரம் கேவாஸ் அந்த மாதிரி வைக்கிறாங்க.
Okay okay.
இடையில இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து டைமிங் இருக்குது.
டைமிங் இருக்குது. ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் தான் பறக்கணுங்கிற ஒரு டைமிங் இருக்கா?
அதாவது காலைல 7 அப்படி இருக்குது. அதாவது இந்த டைம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த டைமுக்கு உட்காரணுங்கிற ஒரு இது இருக்குது.
உட்காரணும்.
இப்போ லீடிங் ஒன்று இருக்குது. அது வந்து டைமே கிடையாது. டைமில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ வேணாலும் உட்காரலாம்.
எப்போ வேணா உட்காரலாம்.
அது லாஸ்ட்டில் எத்தனை மணி வேணாலும் பறக்கலாம்.
ஓ, இது என்னன்னா இந்த வார காலத்தில் எவ்வளோ மணி நேரம் பறந்துருக்குன்னு கால்குலேட் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்களா?
அது வந்து 3 நாள் பந்தயம், 7 நாள் பந்தயம் அது சொல்கிறாங்க. இது ஒன் டே மட்டும்தான்.
இது வந்து ஒன் டே மட்டும் தான். எவ்வளோ நேரம் வேணால் பறந்துக்கலாம்.
ஒன் டே மட்டும் பறந்துக்கலாம். அதே மாதிரி 3 நாள் பந்தயம் இருக்குது.
3 நாள் பந்தயம் இருக்கு.
லீடிங்கில் 3 நாள் இருக்குது. நான் சொல்கிறேன். நான் கரெக்டாக ஒரு பொதுவான ஒரு இடத்துல வந்து ஒரு 10 கூண்டுனா 10 கூண்டு சேர்ந்துக்குவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அங்கே வந்து புறாவுக்கு மோஸ்ட்லி சாயம் அடிச்சிருப்பாங்க. ரோஸு ப்ளூ அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இது பண்ணுறாங்க, அடையாளத்துக்காக கொண்டு போய் அங்கே சீல் வச்சிடுறாங்க.
ஒவ்வொரு கூண்டு இந்த சாயனா நம்ம கூண்டு அந்த மாதிரிங்க. ஓகே.
சீலுங்கிறது வாலில் வச்சிடுறாங்க. அதான் எல்லா புறாக்களுக்கும் இருக்குது. அதில் சீல் வச்ச புறாக்களுக்கு இருக்காது. அதனால ஒரு கணக்குக்காக அங்கே வந்து 7 மணிக்கு அங்கே சீல் வச்சு விட்டுறாங்க.
ம்
எப்படி வந்து 3 2 1 சொல்லுவாங்க, விட்டுறாங்க.
ம்.
விட்டு வந்துடணும் நம்ம அவங்க கூண்டுக்கு. இப்போ உங்கள் நம்ம 3 பேர் விட்றோம் அப்படின்னா உங்கள் கூண்டுக்கு நானும் என் கூண்டுக்கு நீங்கள், அந்த மாதிரி 3 பேர்த்துக்கும் மாற்றி மாற்றி 10 கூண்டுக்கு மாற்றி மாற்றி போட்டுருவாங்க. லெஃப்டியாக போட்டுருவாங்க. நம்ம வந்து வேறு கூண்டுக்கு போகணும், அங்கே இருக்கவங்க இங்கே வருவாங்க.
ஓகே. அவங்க வந்து இந்த கூண்டுக்கு வருவாங்க அந்த மாதிரி.
வருவாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் டைம் புறா வீட்டுக்கு வந்துடும். காட்டிடணும்.
1 மணி நேரம் காட்டணும். 1 மணி நேரத்துக்கு ஒரு புறா காட்டணும் வீட்டு மேலே.
புறா அந்த விட்டதுலேருந்து 1 மணி நேரத்துக்கு வந்து நம்ம வந்து புறா காமிச்சிடணும்.
1 மணி நேரத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடணும்.
அப்படி இல்லையா ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரத்துக்கு ஒருக்காத புறா காட்டணும்.
Okay okay. ஓ, ஃபஸ்ட்டு இங்கே விட்டது வந்து 1 மணி நேரத்துக்குள்ள புறா வீட்டுக்கு வந்துடணும்.
வந்துடணும். வரலைன்னா அவுட்டு.
வரலைன்னா அவுட்டு.
அந்த மாதிரி வந்து
வந்ததுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி புறா காட்டணும். இதுக்கு சாயந்தரம் வரைக்கும் காட்டணுமா?
டைம் தருவாங்க. 2 மணி நேரம் டைம் தருவாங்க.
Okay okay
அது வந்து கன்ஃபார்மு. 2-2.5 மணி நேரம் டைம் தருவாங்க. அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா புறா காட்டணும். அப்படி இல்லை அப்படின்னா மறுபடியும் அரை மணி நேரம் ஒரு 2 மணி நேரம் கழிக்கல.
ஓகே.
2 மணி நேரம் புறா வரலைன்னா அவுட்டு.
2 மணி நேரம் வரல, அதுக்கு மேலே அவுட்டு.
அவுட்டு. இது வந்து
அதுக்காகலாம் அடுத்த வருஷம் தான். அதுக்கு உடனே வேறு புறாவில் ஓட்ட முடியாது.
அடுத்த பந்தயத்தில் தான்.
அடுத்த பந்தயத்தில்
அடுத்த பந்தயம் அந்த மாதிரி 8 பந்தயம் இருக்கும்போது அந்த ஒரு பந்தயத்தில் நீங்கள் அவுட்டு. புறா பறந்தாலும் அவுட்டு தான்.
பறந்தாலும்
அதுக்கப்புறம் அந்த டைம் மீறி வந்து பறந்துட்டு இருந்தாலும் அவுட்டு தான்.
அவுட்டு தான்.
அவுட் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
கரெக்டான டைமுக்குள்ளே நம்ம விட்டு அந்த டைமுக்குள்ளே இறங்கணும். வீட்டில் காட்டணும்.
காட்டணும் புறா பறக்கிறத விட மேக்ஸிமம் காட்டணும்.
காட்டி புறா அந்த ஃபினிஷிங் டைமுக்குள்ளே வீட்டில் இறக்கணும் ஆடால.
அந்த மாதிரி.
Okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா தவடால் சாதாரண புறா வந்து தவடால் புறாங்கிறாங்க. அது வந்து நல்லா லீட் பண்ணி பறக்கிற புறா.
ஓ, ரொம்ப நேரம் டைமிங் இழுத்து கொடுக்குறது.
டைமிங் இருக்கிற புறா. 7 மணிக்கு விட்றோம் அப்படின்னா சாயங்காலம் 5 மணிக்கு செலெக்ஷன்.
ஓ, காலையில் 7 to சாயந்தரம் 5 மணிக்கு 5 மணி வரைக்கும் இருக்குமா?
மோஸ்ட்லி வந்து புறாவில் லைட்டுக்கு பழக்கிருப்பாங்க.
ஓ, நைட்டு இருட்டில் இறக்குற மாதிரி.
இருட்டுக்கு பழக்கிற அது ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. அந்த டைமில் விட்டால் பறக்கும் இருட்டுக்கு.
ஓகே ஓகே.
அப்படிங்கும்போது ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி,
8 நைட் 8 மணி.
5 மணிக்கு செலெக்ஷன் பிடிச்சி அந்த 8 மணி 6 7 8க்குள்ளே உட்காரணும்.
8 மணிக்குள்ளே புறா 8க்குள்ளே உட்காரணும்.
8 தாண்டிச்சுன்னா அவுட்.
8 தாண்டினா அவுட்டு.
அதில் லாஸ்ட்டாக அந்த 8 மணிக்குள்ளே லாஸ்ட்டாக எது உட்காருதோ அது ஃபஸ்ட்டு.
ஓ, 8 மணியில் லாஸ்ட்டாக ரொம்ப நேரம் டைமிங் கொடுத்து வர்றது அதுதான் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடியே 8 இறங்குறதெல்லாம் செகண்டு தேர்டுன்னு வர்றது.
இது வந்து அப்படியே ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இந்த மாதிரி இது பண்ணுறாங்க.
Okay okay.
அதுக்கப்புறம் கிராவாஸ் புறாவை பார்த்தீங்கன்னா அதுவும் காலைல ஸ்டார்ட் பண்ணுறது வந்து 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 10 மணிக்குள்ளே அடி காட்டணும், அதான் கர்ணம் அடிக்கிறதுங்கிறது.
ஆமாம் ஆமாம், கருணாபுராவில் சொல்கிறேங்க.
1 மணிக்கு செலெக்ஷன் வைக்கிறாங்க.
Okay okay.
அது வந்து 1 மணி தாண்டி எப்போ வேணாலும் உட்காந்துக்கலாம்.
ஆனால் 1 மணி வரைக்கும் கண்டிப்பாக பறக்கணும்.
அது வந்து தவடால் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 8 மணிக்குள்ளே அந்த செலெக்ஷன் மட்டும்.
8 மணிக்குள்ள. Okay okay.
Selection இல்லாமல் லீடிங்னு சொல்கிறது வந்து அது 7 மணிக்கு சீல் வச்சு விட்ருவாங்க.
ஆமாம்,
நார்மலான டைம் கட்டுற மாதிரி காட்டிக்கலாம். செலெக்ஷனுங்கிறத டைமே கிடையாது, எப்போ வேணாலும் உட்காந்துக்கலாம்.
டைமே கிடையாது, எப்போ வேணால் உட்காந்துக்கலாம். ஆனால் 1 மணிக்கு மேலே மட்டும் பறக்கணும்.
டைம் அந்த இது டைம் கிடையாது ப்ரோ. லீடிங் எப்போ வேணாலும் உட்காந்துக்கலாம்.
எப்போ வேணால் உட்காந்துக்கலாம்.
12 மணிக்கு ஒரு புறா காலையில வந்து உட்காருது அப்படின்னா, அதுக்கப்புறம் மற்ற புறாக்கெல்லாம் வெளியே உட்காருது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் போகுது அப்படின்னா அந்த புறாவுக்கு வந்து ப்ரைஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ப்ரைஸ் நீங்கள் இப்போ நான் உங்ககிட்ட கேட்டேன் எத்தனை வருஷமா பந்தயம் ஓட்டிருக்கீங்க அப்படின்னு. கடைசி ஒரு 4-5 வருஷம் ஓட்டுறது இல்லை, இப்போதான் செட் பண்ணி ஒரு 2 வருஷம் செட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி பந்தயம் ஓட்டிருக்கீங்களா 2012 13? அப்போ ஏதாவது பந்தய ப்ரைஸ் ஏதாவது அடிச்சிருக்கீங்களா?
13. ஓ வாங்கியிருக்கேன் பாருங்க.
என்ன மாதிரி ப்ரைஸ் எல்லாம் வாங்க?
ஒரு சாதா புறாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7:16 பறந்துருக்கு பிரதர். ஒரு
7 மணி நேரம் 16 நிமிஷம் பறந்துருக்கா?
7:16 காலைல 7 மணிக்கு விட்டு நைட்டு 7:16 வரைக்கும் பறந்துருக்கு.
7 மணி நேரம், கிட்டத்தட்ட 12 மணி நேரம் ஒரு 15 10 நிமிஷம் மேலே பறந்துருக்குன்னு சொல்கிறீங்க.
16 நிமிஷம் பறந்துருக்கு.
12 மணி நேரம் பறந்துருக்கு. Okay okay
ஒரு பொட்டை ஒன்று பறந்தது, அதாவது லகடுக்கு போயிடுச்சுங்க.
okay okay.
அடுத்த சீசனுக்கு ஓட்டும் போது லகடுக்கு போயிடுச்சு.
அதோட ஜென்ரேஷன் எதுவும் வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை பிரதர், எல்லாமே அப்படியே ஃபுல்லாகவே கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் சரி ஏதோ பொழுதுபோக்காக சும்மா அப்படியே வச்சிருக்கோம்.
10 வருஷம் அப்புறம் மறுபடியும் ஜாயின் பண்ணி மறுபடியும் போயிட்டு இருக்கீங்க.
இன்னும் ஓட்ட ஆரம்பிக்கல, ஐடியா அந்த மாதிரி இல்லை, யாரும் இல்லை, நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம் பசங்க 2 பேர்.
இப்போ எதுவும் பந்தயம் ஓட்டுற எதுவும் ஐடியா இருக்கா? Okay okay. அதனால இப்போ என்னன்னா, இருந்தாலும் இதை விட முடியாம வளர்த்திட்டு இருக்கீங்க. சரி, டெய்லி ஓட்டி ஓட்டி வச்சுட்டு இருக்கீங்க டைமிங் பார்த்துட்டு சும்மா இருக்கிறதா.
ஒர்க்குக்கு போயிட்டு வந்தோடனே சரி வீட்டில் நம்ம என்ன பண்ணுறது, 6 மணிக்கு ஒர்க் முடிஞ்சோடனே சரி நான் வந்து தீனி போடுறது, சண்டே இந்த மாதிரி உட்காந்து கொஞ்சம் நேரம் தீனி போட்டு இதில் பார்க்கறது ஒரு ஜாலி. அவ்வளோ.
Okay okay. ஆனால் இனி முடியல, விட முடியல.
விட முடியல, விட முடியல.
இதுக்கு மேலே நீங்கள் பூரா யாராச்சும் கிட்ட வெளியே கொடுத்துட்டு தான் இருக்கீங்களா? நம்ம கிட்ட டைமிங் எடுத்த மாதிரி இந்த மாதிரிலாம் சேல்ஸ் பண்ணுவீங்களான்னு கேட்குறேன்.
புறா சேல்ஸ் பண்ணுவீங்களா கேட்குறீங்களா? ப்ரோ பண்ணுவோம் ப்ரோ, அதெல்லாம் பண்ணுவோம். பிடிச்சி கொடுக்கறது பண்ணுறோம், நம்ம புறாவிலேயே ஓட்டி வைக்கிறோம்.
ம் ம்.
ஏதாவது டைம் கிடச்சா உள்ளாங்கிறதுக்காக ஒரு செட்டு கொண்டு வரணும். இப்போ வாங்கின மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே வாங்கின புறாவே தான் இருக்குது. பாதி அங்கே பறந்துன்னு சொல்கிறாங்க, அதனால நம்பிக்கை இல்லை நமக்கு.
நம்ம ஓட்டி பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு இது தெரியும்.
அந்த ஒரு இது இருக்குது. அதனால வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து அதை ஓட்டி பார்த்து அதுக்கு நம்ம பேர் பண்ணுறது.
பேர் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
இன்னொன்று ஏதாவது ஒரு டேட் அந்த மாதிரி ஜில்லான்னு சொல்லுவாங்க, இது ஊர் டோர்னமெண்ட் நம்ம சொல்கிறது ஜில்லாங்கிறது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம். Okay okay.
அந்த
டோர்னமெண்ட்டில் ஏதோ பிரச்சனை வருமா எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூருக்குள்ள?
கண்டிப்பாக இங்கே வந்து இந்த பிளாக் மேஜிக் மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் இருக்காங்க. கோழி, அதாவது இந்த கோழியில் சண்டைக்கெல்லாம் விட்றாங்க, அதெல்லாம் அந்த பச்சின்னு சொல்லி பார்க்குறாங்களே டைம், அந்த மாதிரி வந்து புறாவிலையும் பார்க்குறாங்க.
பிளாக் மேட்ச்னா புரியலையே. ஆமாம், சேவை சண்டை. ஆமாம். ஓ.
அது பண்ணுறதுனால நிறையா நடக்கவும் செய்யுது எல்லாமே. ஒரு புறாவை பறக்கிற புறா உட்கார வைக்க முடியும், அதெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அதே மீறி பறக்கிற புறாவெல்லாம் இருக்குது.
ஸோ இந்த அவன் அடிச்சிருன்னு சொன்னா அது எப்படி அந்த சேவல் அடிக்குதோ அதே மாதிரி இந்த மாதிரி புறா அங்கே இறங்கிடணும்னா இறங்கிடும் அந்த மாதிரி சொல்றீங்க.
இந்த டைமுக்கு வந்து இந்த கோழி அடிக்குது அப்படின்னு சொல்லி அந்த இந்த இது கூட போட்டாது அப்படிங்கும்போது இப்போ ஜாக்கில் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே மாதிரி புறால சொல்றீங்க, இந்த மாதிரி அவன் இறங்குன்னா அவன் வீட்டில் இறங்கிடுவாங்கிற மாதிரி.
Okay okay. இதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த லீகலாக இந்த மாதிரி பிரச்சனை வருமா? இந்த புறாவில் தங்குறது?
சண்டை போட்டுக்கிறதெல்லாம் இல்லை பிரதர். இங்கே ஃபுல்லாக சுற்றி கூண்டு தான் இருக்குது. எப்படி ஒரு 50 60 கூண்டுக்கு மேலே இருக்கும்.
ஓகே ஓகே. இதெல்லாம் லீகலாக இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
ஆஹா, அது ஒப்பந்தம், வாய் ஒப்பந்தம்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் உன்னோட முடிஞ்சால் தரமாட்டேன் அப்படின்னா நீ எனக்கு நண்பன், உன்னோடது வந்தால் நீ வாங்கிக்கோ, என்னோட வந்தாலும் நான் வாங்கிக்கிறேன்.
எதாலும் கொடுத்துடலாம்.
தரமாட்டேன் அப்படின்னா நான் வந்தாலும் தரமாட்டேன், நீ வந்தாலும் தராது, அவ்வளோதான்.
நீ வந்தால் தராது அந்த மாதிரி அவ்வளோ. இது எதுவும் பிரச்சனை இது வரைக்கும் வந்ததில்லை.
சண்டை இப்போ வரைக்கும் சண்டையில் வந்தது.
சரி சரி ஓகே.